ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 9:10. இப்போ பார்த்தீங்கன்னா காலை வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தினமே ஒரு பிரச்சனையானு கேட்காதீங்க. காலையில் வந்து மாடியில் மேலே வந்து ரெஸ்ட் ரூம் எல்லாம் கழுவிட்டு எல்லாத்தையும் கழுவிட்டு மேலே இருக்க இடத்துல க்ளீன் பண்ணிட்டு வரப்போ கொஞ்சம் ஆர்பிக் ஊற்றி எனக்கு என்ன ஆகிடுச்சு, கொஞ்சம் இரும்பல் வந்துச்சு. அப்போது வந்து இரும்பிக்கிட்டு தான் இருக்கேன். சரி அது போகட்டும். இப்போ நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை வந்துட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு. அதெல்லாம் ஒரு டைம் போடுவேன், ஒரு டைம் போட மாட்டேன். அதெல்லாம் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. எதுக்கு எனக்கு எப்படி தோணுதோ அப்படி போடுவேன். பட் அதுக்காக நல்லா இல்லாமல் இருக்கும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். என்ன ஒரு மாதிரி ஒரு டைம் போடுறாங்களே அப்படின்னு. இது என்ன பண்ணிட்டுருக்கேன் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கு மசாலா தான் பண்ணுறோம். இப்போ இங்கே வந்து வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 குட்டி குட்டி பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி என்கிட்ட இல்லை. இப்போ வந்துட்டு இதில் வெங்காயத்தை போட்டுருவோம். அப்புறம் இஞ்சி கொஞ்சம் வந்து துருவி வச்சுருக்கேன் பாருங்க. சாரி, பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஸ்டவ் மேலே வச்சு தான் நான் வந்து வீடியோ எடுப்பேன். 3 ஸ்டவ் ஹீட் ஆகுது. மூணுத்தையுமே பற்ற வச்சுட்டேன் அட் டைம். இங்கே பார்த்தீங்கன்னா உருளை தெரியுதா, கொதிச்சுட்டு இருக்கும்போதே ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ தான் ஒரு 3 விசில் வச்சு ஆஃப் பண்ணேன். அதனால் வடிச்சிட்டு தோலை உரிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தேவை வெங்காயத்திலே போட்டுட்டோம்னா நம்மளுக்கு வெங்காயம் சட்டுன்னு வதங்கி வந்துடும். கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கோங்க. நிறைய சீரகம் போடுங்க. இந்த பொட்டேட்டோ மசாலா, உருளைக்கிழங்கு மசாலா, பூரி மசாலா உங்களுக்கு அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நார்த் சைடில் பார்த்தீங்கன்னா கடுகு போட மாட்டாங்க, வெறுமனே சீரகம் தான் போடுவாங்க. அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இப்போ சாப்பிட்ருக்கேன். இப்போ இதை அப்படியே மூடி வச்சு கொஞ்சம் வதங்கட்டும். எனக்கு இன்னுமே பார்த்தீங்கன்னா அந்த இருமல் இருந்துகிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மூடி போட்டு வதங்கத்துக்குள்ளேயே நான் இங்கே உருளைக்கிழங்கை உரித்து மசிச்சு வச்சுட்டேன். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து குக்கிங் பண்ணும்போது அப்படி தான் பண்ணணும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். மஞ்சள் தூள், மிளகாத்தூள் நான் எதுவுமே போடலை. தனியா பவுடர் மட்டும் ஒரு அரை டீஸ்பூனுக்கு போட்டுக்கிறேன், போகிறோம். பச்சை மிளகாய் போட்டுக்கோம், போகிறோம். அவ்வளோதான். வதக்கி இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோ. மிளகாத்தூளும் அது ஒரே கலரில் இருக்கிறதுனால எதுவுமே சில சமயத்தில் தெரியாது. ஏன்னா தனியா போட்ட உடனே அதுலேயே மிளகா போட்டு மிஷினில் அரைச்சிடுறாங்க. அப்போ வந்து இந்த கலர் வந்து மாறிடுது. தனியா இப்போ எனக்கு காரமாக தான் தெரியுது, என்ன போட்டேன்னு தெரியல. இப்போ வந்து இதை அப்படியே மூடலாம். கொஞ்சம் கொதிக்கிட்டா அப்போ நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஹாஸ்பிட்டல் போன எந்த இதுவுமே சொல்லலை உங்களுக்கு. ஏன்னா அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சா வெங்காயம் வெந்திருக்கும். இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்து விட்டுடலாம். ஹாஸ்பிட்டலுக்கு நான் போனால் இதை வந்து நான் லைட்டாக காமிச்சிருப்பேன், என்னன்னு சொல்லியிருக்க மாட்டேன். அந்த மாதிரி கேஷுவாலிட்டியில் போய் வந்து இசிஜி எடுத்து பார்த்தாங்க. போனால் வந்து ப்ராப்ளம் இல்லை இசிஜியில் இது வந்து பார்த்தா கேஸ்ட்ரோ மாதிரி தான் தெரியுது, நீங்கள் வந்து கேஸ் ப்ராப்ளம் மாதிரி இருக்குது, நீங்கள் போய் கேஸ்ட்ராலஜிஸ்ட் ஒரு முறை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து அனுப்பிச்சிட்டாங்க. சரி, நாங்கள் போய் கேஸ்ட்ராலஜிஸ்ட்டை போயிட்டு என்னோட சிம்டம்ஸ் எல்லாம் சொல்லும்போது டாக்டர் என்ன சொன்னார்னா, இதை பார்த்தா வந்து கேஸ்ட்ரோ ப்ராப்ளம் மாதிரி தெரியல, நீங்கள் வந்து கார்டியாலஜிஸ்ட்டு போங்கன்னு அங்கேருந்து அங்கே அனுப்பி விட்டாங்க அவங்க. சரி, அங்கே போய் கார்டியாலஜிஸ்ட்டை போய் பார்க்கும்போது அவர் வந்து இசிஜி எல்லாம் பார்த்துட்டு ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இருக்குது, வந்து எக்கோ எடுத்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கோ எடுத்தார். எக்கோ எடுத்து பார்த்துட்டு வந்துட்டு என்ன சொல்லிட்டாரு, அதில் ஏதோ அப்நார்மல் வந்திருக்கு, அதாவது வந்து ஹார்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம். அப்புறம் நான் கேட்டேன் என்னன்னு கேட்டதுக்கு பிளாக் இருக்கலாம் ஒரு வேளை, அதுக்கு வந்து இப்போ தெரியும், நம்ம angio பண்ணாதான் தெரியும், அதனால angio பண்ணி பார்க்கணும், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்கள் angio பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டார். சரின்னு சொல்லிட்டு நானும் டேப்லெட் வேறு எழுதி கொடுத்துட்டு 1 வீக்குக்கு இதை சாப்பிடுங்க, மாடிப்படி ஏறாதீங்க, ரொம்ப நடக்காதீங்க, எதுவும் ஒரு எதுவும் செய்யாதீங்க, ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க, இவ்வளோ அட்வைஸ் கொடுத்துட்டு அனுப்பினார். சரி, நாங்கள் எல்லாம் யோசனை பண்ணி சரி அந்த மாதிரி இருக்கும்போது எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து angio பண்ணிக்கிறது நல்லது, ஏன்னா இப்படிலாம் சொல்லும்போது எல்லாருக்குமே அந்த பயம்தானே இருக்கும். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இன்சூரன்ஸ் வந்து எங்களுக்கு கொஞ்சம் இருக்குது, அதனால வந்து சரி இது மூலியமாக நம்ம அது பண்ணிக்கிட்டா நம்மளுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் சரின்னுட்டு நாங்கள் போய் பேசினோம். அவங்க அட்மிஷன் போட்டுக்கிறேன் அப்படின்ட்டாங்க. சரி, அட்மிஷனுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கடைசியில் ஈவினிங் தான் எங்களுக்கு ஒரு 7:30க்கு ஹாஸ்பிட்டலுக்கு திரும்ப வந்து 8 o'clock தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. அதாவது வந்து 8 o'clock
8 o'clock வந்து இந்த ரூம் அலாட் பண்ணாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஐவி லைன் கொடுத்துட்டாங்க கையில். அப்படியே வந்து பிளட் டெஸ்ட்டும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து இப்போ ரூமுக்கு வந்து இப்போ தான் ஒரு 10 மினிட்ஸ் ஆகுது. இங்கே தான் இப்போ ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்து
இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா கொதிச்சுட்டு எனக்கு என்னமோ இப்போ அங்கேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்தாச்சு. அவங்க கொடுத்த மெடிசன் அது இதெல்லாம் வந்து வாய் என்னமோ காரமாக தெரிகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. எனக்கு என்னென்னு அது தெரியலை. இந்த பக்கம் உருளைக்கிழங்கு அப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம வந்து இங்கே வந்து கடாயில் வந்து எண்ணெயை ஊற்றிக்கலாம். பூரியும் அப்படியே நான் திரட்டிக்க போகிறேன். எப்போ நான் சொல்கிறது தான், எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ண ஆள் இல்லாதனால நான் வந்து உடம்பு சரியில்லை இல்லைன்னா கூட அப்போ என்ன கொஞ்சம் ரிலீஃப் கிடைச்ச உடனே வந்து என்னோட ரொட்டீன் வேலையை நான் பார்க்க ஆரம்பிச்சிடுவேன். அந்த வகையில் நான் வந்து முந்தா நேற்று நைட்டு டிஸ்சார்ஜ் ஆகி வந்தது. பட் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நேற்று காலையிலேருந்து என்னோடய வேலையை அப்படியே தொடர ஆரம்பிச்சுட்டேன். கொஞ்சம் டயர்ட்னஸ்லாம் இருந்தது தான். அப்புறம் இப்போ அந்த இது சொல்லலை உங்களுக்கு. இந்த மாதிரி வந்துட்டு சரி அட்மிஷன் போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐவி லைன் கொடுத்து விட்டு பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளட் டெஸ்ட் எல்லாம் பண்ணாங்க. அடுத்து மறுநாள் தான் angio. அது வந்து இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேன். காயட்டா நம்ம பூரி போட்டு எடுத்துக்கலாம். இங்கே வந்து நம்மளோட பூரி மசாலா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் இவ்வளோ தண்ணி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை ஆஃப் பண்ணிட்டா கொஞ்சம் திக்காக இதாகிடும், நம்ம நிறுத்திக்கலாம். பூரி திரட்டி வச்சுட்டேன்.
பூரியை போட்டுக்கலாம். நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், வீடியோ வந்து நான் போடுறது எந்த ஒரு என்னோடய ஓன் பர்பஸ்க்காகலாம் கிடையாது. நான் வந்து ஒன்றும் பெருசாக எதுவும் ரீச் பண்ணி ஹவர்ஸ் வந்து வாங்கிடணும் அந்த எண்ணெல்லாம் இல்லை. நான் வந்து அந்த அளவுக்கு என்ன, அதுவும் இல்லாமல் நான் வந்து எனக்கு வந்து நானே தான் வந்து என் சேனலுக்கு வீடியோ எடுத்து போடுறது எல்லாமே நானே தான் பண்ணுறேன், யாரும் எனக்கு கிடையாது. அந்த வகையில் தான் நான் ஹாஸ்பிட்டலில் இதெல்லாம் வந்து என்னால் வந்து எடுக்க முடியாது. ஏன்னா மற்றவங்க எடுத்தால் தான் அந்த வீடியோவை நான் உங்களுக்கு காட்ட முடியும். நானே எடுத்துக்கிட்டதுனால அந்த கொஞ்சம் ஒரு சில இதுதான் மட்டும்தான் நான் ஷூட் பண்ணதான் சொல்ல முடியும். வேறெல்லாம் வந்து நான் செய்ய முடியாது. அதை நான் அது என்ன அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்கிறேன். சிலர் சொல்கிற மாதிரி யூஸ் போகிறதுக்காக இவங்க பண்ணுறாங்க, வீடியோ வந்து ஓடுறாங்க, உலகம் எங்கே போகுது அப்படிங்கிற மாதிரி. அப்படி கிடையாது. வந்து வீடியோ போடுறதுனால ஒரு சில நன்மைகளும் இருக்குது, ஒரு சில தீமைகளும் இருக்குது. நான் ஒத்துக்கிறேன். அது நம்ம வந்து அதனால் நமக்கு என்ன லாபம், நமக்கு என்ன அதனால ஒரு உபயோகம் இருந்தது, அதை மட்டும்தான் நம்ம யோசிக்கணும். அதுக்காக மற்றவங்களை வந்து நம்ம அப்படி சொல்லிடக்கூடாது. ஏன்னா எவ்வளோ விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் தான் இருக்கும். கடைசி மூமெண்ட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அது ஐயோ நம்ம வந்து முதலே நம்ம உடம்பை பார்த்துருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு ஆளாயிருக்க மாட்டோமே அப்படியெல்லாம் நான் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் சிலதெல்லாம் வந்து நான் மற்றவங்கள பார்த்து நான் தெரிஞ்சிருக்கேன். ஆனாலும் நான் வந்து கோட்டை விட்டுட்டு என்ன நான் தெரிஞ்சே விட்டுட்டேன். அதாவது இப்படி தான் எல்லாரும் அப்படி தான் தெரிஞ்சேன்னா அதுவும் தெரியாதது தான் சொல்ல முடியும். என்ன இந்த ப்ராப்ளம் ஒன்றும் இருக்காது, நம்மளே சரி பண்ணிக்கலான்னு கிட்டத்தட்ட 10 வருஷமாகவே இப்படி எனக்கு இருக்குது. அதுக்கு நான் வந்து மெடிக்கலில் போயிட்டு மருந்து வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அப்படி இப்படி ஓட்டின்னு இருந்தேன். அப்புறமா தான் அதாவது முந்தா தேதி போகணும், அதாவது இண்டிபெண்டன்ஸ் டேக்கு முந்தின நாள் போய் அட்மிட் ஆனது. போகணும், அப்படி போய் அட்மிட் ஆகணும், விதி இருந்தால் அன்னைக்குன்னு கடவுள் நம்மளுக்கு அன்னைக்கு தான் நம்மளுக்கு வந்து அந்த இதை கொடுப்பார். அந்த வகையில் அன்னைக்கு எனக்கு அந்த யோசனை வந்தது, போகணும். இது ஆனால் எப்பவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் நம்ம ஏதோ ஒரு பிரச்சனைக்காக போவோம். பட் வந்து எனக்கு அந்த இன்சிடென்ட் நிறையவே நடந்திருக்கு. அப்போ அதை எடுக்கிறதுக்கு போகும்போது ஒரு ஸ்கேன் பண்ண போனோம் அப்படின்னு சொல்லி போகும்போது பார்த்தீங்கன்னா வேறு எதனாவது வந்து ஒரு நமக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கிறதா அந்த ஸ்கேனில் நம்மளுக்கு காட்டும். இந்த மாதிரி எனக்கு 2 முறை நடந்திருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முறை வந்து அப்டாமல் ஸ்கேன் எடுக்கிறதுக்கு டாக்டர் எழுதி கொடுத்துருந்தாங்க, நாங்கள் போய் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா அதில் வந்து லிவரில் வந்து இது ஒரு சிஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு. உடனே டாக்டர் என்ன பண்ணிட்டாங்க, அது ஃபர்தர் ரெவல்யூஷன் பண்ணணும் அப்படின்னு இன்னொரு இது எடுக்க சொல்லிட்டாங்க. அப்புறம் அது போயிட்டு அங்கே போய் அது பயோப்சியா அப்படியா இப்படியா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தாங்க. பார்த்து கடைசியில் அது இல்லைன்ட்டாங்க. அந்த மாதிரி வந்து ஏதோ நம்ம உடம்புக்குள்ள இருக்கிறது எதையோ செய்ய போக எதையோ வந்து கடவுள் நம்மளுக்கு காட்டி கொடுப்பார். இதுதான் உண்மை. அதே போல் இன்னொரு இன்சிடெண்ட்டாக நடந்தது நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து பூரியை சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பூரி சுட்டாச்சு, அவ்வளோதான். பாருங்க, வந்து பூரியும் பூரி மசாலா ரெடி ஆச்சு. இனி சாப்பிட வேண்டியதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டு. இப்போ நம்ம வந்து பூரி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, சொல்லுவாங்க எல்லாத்தையும் எடுத்து வீடியோ போடுறாங்க, எல்லாத்தையும் எடுத்து வீடியோ போடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது போடுறவங்களுக்கு இருக்கட்டும், போய் சேரட்டும். நான் அப்படி இல்லை. ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, வெண்மையாக ஒரு பிளாங்க் பேப்பரில் ஒரு கருப்பு புள்ளியை வச்சுட்டு இதை கொஞ்சம் உத்து பாருங்கள், என்ன இருக்குது சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால், அதாவது வந்து தூய்மையாக இருக்கவங்களுக்கு, ஏதோ நெகட்டிவ் இது இல்லாதவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு எப்படி தோணும்னு பார்த்தீங்களா, அந்த வெள்ளை பேப்பர் தான் கண்ணுக்கு தெரியும். ரொம்ப வந்து ஒரு டீப்பாக வந்து திங்க் பண்ணி ஒரு நெகட்டிவ் திங்கிங் இருக்கவங்க, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அந்த கருப்பு புள்ளி மட்டும் தான் தெரியும். இதுலேருந்து என்ன தெரியுது உங்களுக்குன்னா, நம்ம பார்க்குற வந்து பார்வையில் தான் நமக்கு வந்து நம்மளோட எண்ணம் வந்து பிரதிபலிக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதோட எண்ணம் தான் வந்து பிரதிபலிக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். நானும் ஃபீல் பண்ணுறேன். இப்போ வந்து நான் வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு இல்லாத இப்படி தான் நான் எடுத்துக்குவேன். இப்போ சுகர் இருக்கிறதுனால கொஞ்சம் உருளைக்கிழங்கு அதிகமாக சேர்க்காம கொஞ்சம் வெங்காயத்தை அதிகமாக சேர்த்து சாப்பிட்டுக்கிறது. வேறு என்ன பண்ண முடியும், நமக்காக ஒன்றும் செய்ய முடியாது. ஓகே, இப்போ வச்சாச்சு பூரி, சாப்பிட்லாம். நான் வந்து அந்த மீதி என்ன விஷயம் அப்படி நடந்ததுங்கிறத அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மணி 12 மணி ஆயிடுச்சு. சண்டே இன்றைக்கி மார்னிங் தான் பூரி மசாலா பண்ணி சாப்பிட்டாச்சு. இப்போ தான் வந்து சன்னு வாங்கிட்டு வந்தான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்ணீரல். ஏன்னா கொஞ்சம் ப்ளட் டெஸ்ட் எடுத்ததில் கொஞ்சம் 9.2 தான் இருக்குது ப்ளட்டு. சரி, நம்ம போய் வேறு ஏதாவது சைடு எஃபெக்ட் ஆகிறதுக்குள்ளே இது மாதிரி கொஞ்சம் சாப்பிட்டு போகணும் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா எலும்பு, இந்த மாதிரி இது மாதிரி இருக்கும் இல்லையா, ரிப்ஸு, எல்லா எலும்பு, அதில் ஒரு பிடி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். இதுக்கு வந்து தக்காளி ஒரு சின்ன சின்னதாக ஒரு 3 சின்ன வெங்காயம் வந்து ஒரு பிடி வச்சுருக்கேன். இதுக்குமே ஒரு பிடி சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி நச்சு வச்சுருக்கேன், கருவேப்பிலை. அடுத்து இங்கே வந்து கொத்தமல்லி வச்சுருக்கேன். இப்போ தான் வந்து கொய்யாப்பழத்தை கட் பண்ணி சாப்பிட்டுட்டே தான் வேலை பார்க்கணும் நான். ஏன்னா அப்போ தான் எனக்கு சரியாக வரும், புரியுங்களா? இப்போ வந்து ஒரு குக்கர் போட்டிருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக சோம்பு, வந்து ஒரு 2 லவங்கம், ரொம்ப இல்லை, ஏன்னா இந்த எலும்பை தான் நான் குழம்பு பண்ண போகிறேன், யாரும் இல்லை சாப்பிட. சும்மா ஒரு பட்டை அந்த மாதிரி எல்லாம் போட்டுக்கலாம். ஒரு பட்டை போட்டிருக்கேன். ஏன்னா பார்த்துருப்பீங்க, ஒரு பிடி எலும்பு தான் நான் எடுத்திருக்கேன், அதிகமாக எடுக்கலை. இப்போ இதில் வந்து நம்ம இது வந்து ஒரு சூப்பு கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கலாம் சாப்பாட்டுக்கு. வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா, அது கூடவே இந்த எலும்பு. ஏன்னா நம்ம கடிக்க முடியாது, நான் ஒருத்தி தான் சாப்பிட போகிறேன். அதனால அப்படி ஒரு சூப்பாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. அது கூட என்ன போடுறோம் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஓடு போட்டோம்னா அந்த எலும்புலாம் நல்லா வெந்து வந்துடும். அதுக்காக தான் நீங்களும் மட்டன் போடுறப்ப அது போடுங்க. இப்போ வந்து இதை நல்லா வதக்கி விடுங்க. கழுவிட்டு அந்த இது தேங்காவோட கொட்டாங்குச்சி போட்டுக்கோங்க. ஓடை போட்டு கொட்டாங்குச்சியை உடச்சி ஒரு துண்டு போட்டுக்கோங்க. சாரி, எனக்கு தங்கு ஸ்லிப் ஆகுது. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சின்ன ஸ்பூனில், குட்டி ஸ்பூனில் போட்டுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் தானே நம்ம செய்யறோம், அதிகமாக வேண்டாம்.
இப்போ இதில் வந்து மட்டன் மசாலா பவுடர் எடுத்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூனில் போட்டுருவோம், போதும். இதுக்கு மேலே ஒன்றும் இதுக்கு ரொம்ப காரம் கூட தேவையில்லை. மிளகுத்தூள் தான் நான் சேர்க்க போகிறேன். இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து கொஞ்சம் மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மட்டனை யாருமே என் பசங்க சாப்பிடவே மாட்டாங்க. இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள். இப்போ இதில் தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 இல்லை 6 விசில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மரில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லை உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சமாக சேர்க்கிறேன், இவ்வளோ தான் சேர்க்கிறேன் பாருங்க, இவ்வளோ தான் போகிறோம். நம்ம கத்திரிக்காயெல்லாம் அதுக்கப்புறம் அதில் சேர்க்க போகிறோம். இப்போ மூடி போட்டுடலாம். 6 விசில் ஒரு 5 மினிட்ஸ் சிம்மரில் போட்டு எடுத்துக்குவோம். இங்கே வந்து ஒரு கடாய் போட்டுட்டேன். இதில் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை. இப்போ இதுலேயே நம்ம இந்த வெங்காயம் தக்காளி ஒரு தக்காளி அது போட்டுக்கலாம். நம்ம வந்து சின்ன வெங்காயம் தான் நச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா? சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு சின்ன ஸ்பூனில் தலை தட்டி போடுறோம், அவ்வளோ போதும். ஏன்னா அது மண்ணீரல் வந்து ரொம்ப குட்டி குட்டி ஆடு போல் இத்தினோண்டு இருக்குது. அதனால அந்த பார்த்து நம்ம உப்பு பார்த்து சேர்த்துக்கணும். இது கொஞ்சம் வதங்கி வரட்டும், அப்படியே மூடி வைக்கலாம். இப்போ வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை மண்ணீரலை கட் பண்ணி வச்சுக்க பாருங்க. ரொம்ப குட்டி, 1 2 4 5 பீஸ் தான் வந்துருக்கு. சரி ஓகே பரவாயில்ல. என் பையனுக்கு வந்து தெரியாது அதை பற்றி, ஏன்னா அவன் அது சாப்பிட்டோ வாங்கியோ பழக்கம் இல்லை, அதனால பண்ணிட்டு வந்தான். ஓகே நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம். இப்போ மஞ்சள் தூள், இப்போ வந்து கொஞ்சமாக வந்து நான் மிளகாத்தூள்னா ஒரு சிட்டிக்கை மாதிரி போடுறேன், அவ்வளோ போடுறோம். தனியா பவுடர் மட்டும் ஒரு 1/4 ஸ்பூனு. இல்லைன்னா நம்ம மட்டன் மசாலா பவுடர் கூட நம்ம சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான். இது நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பு போட்டேன்னா என்னன்னு தெரியல, உப்பு போடவில்லை, கொஞ்சம் உப்பு இவ்வளோதான் போடுறேன். ஏன்னா நான் மிளகுத்தூள் போட போகிறேன், அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். நான் பவுடர் பண்ணி வச்சிருக்கேன் பெப்பரை, அதனால் வந்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்குவோம். நல்லா வேகணும். நல்லா தண்ணி சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மண்ணீரல் வந்து வெந்துருச்சு. ஆனால் கொஞ்சம் அது ரப்பரியாக தான் இருக்கும். ஒருவேளை குக்கரில் வச்சா பல்லு மெல்ல முடியாதவங்களுக்கு ஒரு வேளை நல்லா வேகுமா என்னன்னு தெரியல. நல்லாவே வந்து இதாகிடுச்சு, குக் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் போட்டுக்கலாம். ரொம்ப வேணாம், அது இத்தினூண்டு இருக்குது. ஒரு 1/4 டீஸ்பூன் போதும்.
அந்த அளவுக்கு போதும். இது வந்து பொதுவாக மிளகாத்தூள்லாம் போடக்கூடாது. மிளகுத்தூள் போட்டு செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு ரத்தம் குறைவாக இருக்கவங்களுக்கு, வாயில் வயிற்றுல புண்ணு இருக்கவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல ஒரு மருந்துனே சொல்லலாம். இது மண்ணீரில் அந்த மாதிரி இருந்தோன்னா இதை வந்து அடிக்கடிக்க சாப்பிட்டீங்கன்னா வந்து ரத்தம் வந்து நல்லா வந்து உடம்புல சீக்கிரமாக ஏறிடும். அதுவும் இல்லாமல் நம்ம போய் மெடிசன் எடுக்க வேண்டிய வேலை கூட இருக்கவே இருக்காது. ஓகேங்களா? அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். மேலே வந்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியும் போட்டு இப்போ நம்மளோட மண்ணீரல் ரெடி ஆயிடுச்சு. இது யாரும் சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும் எனக்கு போதும் இதுவே. அவ்வளோதான். அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டையை வேக வச்சு வச்சுட்ருக்கேன், வெந்துட்டுருக்குது. அடுத்து இங்கே வந்து எலும்பு சூப்புக்கு வேக வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, இது வெந்துருச்சான்னு மட்டும் பார்த்துக்கலாம். நல்லா ஒரு 6-7 விசிலும் ஒரு 5 நிமிஷம் சிம்மரில் தான் போட்டு வச்சுருந்தேன். நம்ம கூட வேற கொட்டாங்குச்சி பீஸ் அது போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து போட்டுட்டு வெந்துருச்சான்னு பார்ப்போம். இது வந்து நல்லாவே வெந்துருச்சு, பூ மாதிரி. நம்ம அதில் வந்து எனக்கு கொஞ்சம் காய் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் 2 கத்திரிக்காவை இந்த மாதிரி அரிஞ்சு தண்ணியில் போட்டிருக்கேன், அதை சேர்த்துடலாம். உங்களுக்கு அப்படியே வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஏதாவது ஒரு போட்டு சாப்பிடணுமே, அதுக்காக தான். அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு கத்திரிக்காவை மட்டும் வேக விடுவோம். மூடி வச்சு மூடிடலாம். கத்திரிக்காய் வேகட்டும். இங்கே அதுக்குள்ள முட்டை வந்துச்சு, எடுத்து உரிச்சிக்கலாம். இங்கே வந்து சாதத்துக்கு அரிசி கழுவி இப்போ தான் போட்டுட்டேன், கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து நல்லாவே வெந்துருச்சு. போதும் இந்த அளவுக்கு வந்தால் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு ஒரு முட்டையை வந்து நான் இதில் போட்டு விட்டுக்கிறேன். இது எனக்காக இப்படி பண்ணிட்டு அதுக்குள்ளே போட்டுட்டேன். மேலே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு விட்டுருவோம். அவ்வளோதான், நம்மளோட எலும்பு சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மிளகுத்தூள் போடலை, அதை நான் மறந்துட்டேன். இதுதான் செய்கிறேன் நான். ஒரு 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், இந்த அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கலாம். ஆக்சுவலாக மிளகு இது கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் மிளகு தூளாக போட்டுக்கிறேன். நீங்கள் அதிகமாக செய்யறதுனால மிளகு தனியாலாம் வறுத்து போட்டுக்கிட்டிங்கன்னா சூப்பு நல்லாயிருக்கும். மட்டன் எலும்பு சூப்பு பெரிய ஒரு கொதி வரட்டும், ஆஃப் பண்ணிடலாம். வந்து நம்மளோட மட்டன் கத்திரிக்காய் எலும்பு மட்டன் எலும்பு போட்டு சூப்பு மண்ணீரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து ரைஸ் வந்து வெந்துட்டு இருக்குது. இப்போ சமையல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ரசம்லாம் எதுவும் வைக்கல, போதும் எனக்கு இதுவே அப்படின்னு நான் விட்டுட்டேன். இதுவே எனக்கு சாப்பிட முடியாது. இதுதான் இன்னைக்கு லஞ்சு. எனக்கு கொத்தமல்லி போட எல்லாம் மறந்து போகிறது என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு ரொம்ப மறதி வந்து எனக்கு என்னன்னு தெரியல, ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன் அப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லிக்கவே தெரியல. நிறையவே போட்டேன் கொத்தமல்லி. ஓகே போட்டோம், நல்லா தானே இருக்கும். அவ்வளோதான். அதே மாதிரி இங்கேயுமே போட்டு விட்டாச்சு. இப்போ வந்து மணி வந்து 1:30 1:45 கூட ஆக போகுது. நான் வந்து எப்பவும் போல் அதை விட குறைச்சி தான் எடுத்திருக்கேன். பார்த்தா தெரியும், அரை பவுல் சோறு சாப்பாடு தான் எடுத்திருக்கேன். இப்போ ரொம்பவே குறைச்சிட்டேன் நான். வந்து இதில் நல்லா இருந்தால் தான் எல்லாமே சாப்பிடவும் முடியும். இல்லை மண்ணீரல் கொஞ்சமாக மண்ணீரல் வச்சுக்கலாம். நைட்டு சாப்பிட்றத விட இப்போயே சாப்பிட்டுட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன். தான் நான் இப்போவே வச்சுக்கிறேன். ஏன்னா ஜீரணம் ஆகாது, அதுக்காக தான் நான் இப்போயே வச்சுட்டேன். அடுத்து வந்து இங்கே வந்து குழம்பு இது வந்து மட்டன் சூப்பு, மட்டன் எலும்பு சூப்பு, ஒரு முட்டை, கத்திரிக்காய், கொஞ்சமாக குழம்பு. காரம் இல்லாமல் தான் செஞ்சுருக்கேன். இதான் இன்றைக்கி வந்து நான் வந்து லஞ்ச் பிளேட்டு எடுத்து போய் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். இது மட்டன், அதான் மட்டன் எலும்பு சூப்பு பிசைஞ்சிட்டேன். குழம்பு வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து எலும்பில் இருக்க மட்டன் எடுத்து வச்சிருக்கேன். வந்து நல்லா வெந்திருக்குது. நம்ம அந்த கொட்டாங்குச்சி ஓடு போட்டோம் இல்லைங்களா, நல்லாவே வந்து சாஃப்டாக வெந்திருக்குது. மட்டன் எலும்பு சூப் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. காரமே நம்ம சேர்க்கல, பார்த்துருப்பீங்க எத்தனோண்டு காரம், மைல்டான ஒரு காரத்தில் ரொம்ப நல்லா இருக்குது. கத்திரிக்காய் அதுவுமே நல்லா இருக்கு. இப்போ வந்து மண்ணீரல் சாப்பிடலாம். மண்ணீரலும் மைல்டான ஒரு காரத்தோட நல்லாவே இருக்குது. நான் சாப்பிட்டு முடிக்க போகிறேன்.
இது வந்து என் பொண்ணு வந்து ஹோட்டலில் ஆர்டர் போட்டிருந்தா. அவளுக்கு அந்த கர்நாடகா பெங்களூர் ஸ்டைலு பிசிபெல்லா பாத் தேடி பிடிச்சி அந்த ஹோட்டல்லேருந்து ஆர்டர் போட்டிருக்கா.
இது ஃப்ரிட்ஜில் வை, லெமன் விளையாடுதா
எப்படி இருக்குது அப்படிங்கிறத சாப்பிட்டு பார்த்து சொல்லுவான்னு நினைக்கிறேன். இது வந்து பிசிபெல்லா பாத்து. அடுத்து
பிசிபெலாபாத், அப்புறம் வத்தல், பொட்டேட்டோ வந்து வறுவல் வச்சுருக்காங்க. ஹோட்டல்லேருந்து ஆர்டர் பண்ணது. ஏதோ ஒரு கேசரி ஏதோ இருக்குது. இது வந்து லெமன் ஜூஸு. இது வந்து 250 ருபீஸ். இது ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி. இது வந்து வீட்டில் வந்து பாயில் பண்ண எக் வச்சு சாப்பிட்றது.
அதுக்கப்புறம் 7 மணிக்கு முந்தின நான் சாப்பிட்டது. இப்போ மறுநாள் மத்தியானம் இப்போ 2 மணி. 2 மணிக்கு என்ன தயார் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு மேக்கப்பு போட்டு தலையெல்லாம் பின்னி என்னை ரெடி பண்ணிட்டாங்க. கேத் லேபுக்கு கூப்பிட்டுட்டு போக போகிறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்ட சாப்பாடு.